கந்தர்வகோட்டை அருகே பிசானத்தூரில் மருத்துவ கழிவு ஆலைக்கு எதிராக நடைபெற்று வரும் காத்திருப்பு போராட்டத்திற்கு அதிமுக சார்பில் முன்னாள் அமைச்சர் டாக்டர் சி விஜயபாஸ்கர் நேரில் கலந்து கொண்டு ஆதரவை தெரிவித்தார். புதுக்கோட்டை மாவட்டம் கந்தர்வகோட்டை அருகே பிசானத்தூரில் அமையவுள்ள உயிரி மருத்துவ கழிவுகள் சுத்திகரிப்பு ஆலை அமைக்க கூடாது என வலியுறுத்தி தொடர் காத்திருப்பு போராட்டம் நடைபெற்று வருகிறது. இந்த போராட்டத்திற்கு அதிமுக முன்னாள் அமைச்சரும் புதுக்கோட்டை வடக்கு மாவட்ட கழக செயலாளர் டாக்டர் சி விஜயபாஸ்கர் போராட்டக்காரர்களை நேரில் சந்தித்து பேசினார். அப்போது அதிமுக தங்களது முழு ஆதரவை உங்களுக்கு அளிக்கும் என்றும் பிசானத்தூரில் உயிரி மருத்துவ கழிவுகள் சுத்திகரிப்பு ஆலை அமைக்கக்கூடாது என்று சமீபத்தில் நடைபெற்ற சட்டப்பேரவை நிகழ்வில் விவாதிக்க வேண்டும் என்று அதிமுக பொதுச் செயலாளர் பழனிசாமி பரிந்துரை கையொப்பம் பெற்று தமிழக அரசுக்கு கடிதம் கொடுத்துள்ளோம். ஆனால் ஒரு சில தினங்களே சட்டசபை நடந்தால் அதை விவாதத்திற்கு எடுத்துக் கொள்ளவில்லை. மேலும் அண்ணா திமுக ஆட்சி காலத்தில் காவிரி டெல்டா பகுதிகளை பாதுகாக்கப்பட்ட வேளாண் மண்டலமாக அறிவிக்கப்பட்ட போது புதுக்கோட்டை மாவட்டத்தை சேர்ந்த இந்த கந்தர்வக்கோட்டை தாலுகாவையும் இதில் இணைத்துள்ளோம். எனவே எந்த ஒரு மக்கள் விரும்பாத எந்த ஒரு திட்டமும் இந்த பகுதியில் அமைக்கக்கூடாது என்று அரசாணை உள்ளது. எனவே இந்த போராட்டம் நடத்தும் உங்களுக்கு எப்போதும் அண்ணா திமுக துணை இருக்கும் என்றும் பேசினார்.
நம்முடைய போராட்ட குழுவின் சார்பாக நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம். அந்த அடிப்படையிலே நமக்கு கூடுதலாக ஒரு வலிமையான காரணம் நமக்கு கிடைத்திருக்கிறது. ஒரு கூடாது அப்படின்ற அரசாங்கம் முடிவெடுத்தா அதை ரிட்டர்னா கொடுத்துடணும். இல்ல முதலமைச்சர் அறிவிக்கணும். இல்லை, அப்படிதானே? இப்ப நம்ம ஹைட்ரோ கார்பன் வரக்கூடாதுன்னு சொன்னதை முதலமைச்சர் அறிவிச்சார். டங்ஸ்டன் வரக்கூடாதுன்றது முதலமைச்சர் அறிவிச்சார். யாராக இருந்தாலும் அதை முதலமைச்சர் அறிவிக்கணும். அது வரைக்கும் நம்ம வந்து இந்த போராட்டத்தை நீங்கள் வந்து மனவலிமையோடு தொடர வேண்டும். எப்ப கூப்பிட்டாலும் நாங்கள் வருவோம், உங்களுக்கு ஆதரவு கொடுப்போம். யார்கிட்ட பேசணும் பேசுவோம். ஏற்கனவே தீபாவளி டயத்துல என்கிட்ட வந்து சொன்னாங்க, எல்லாருமே வந்தாங்க. ஒன்றியத்தில் நடத்துகிறோம், நீங்க போய் பாருங்கன்னு சொன்னா இவ்வளவுதான் என் சப்ஜெக்ட்னா. நாங்க உங்களுக்காக முயற்சி எடுத்திருக்கிறோம், சட்டமன்றத்தில் பதிவு பண்ணிக்கிறோம். எடப்பாடியார் எதிர்கட்சி தலைவர்.
அதனால இந்த போராட்ட குழுவுக்கு நீங்க மன வலிமையோட தொடர்ந்து போராடுங்க. உங்களுக்கு எங்களுடைய புரட்சி தலைவர் புரட்சி தலைவி அம்மா வழியில வந்த அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம், அண்ணன் எடப்பாடியார் தலைமையிலான அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் உங்களுக்கு துணை நிற்கும். இது பாயிண்ட் நம்பர் ஒன்று, ஓகேங்களா? துணை நிற்கும் அப்படின்றது இன்னைக்கு வந்து ரெண்டு செய்தியை சொல்லிட்டு போறது மட்டும். நாங்க என்ன பண்ணிருக்கோம்னு உங்களுக்கு சொல்ல வரல, இன்னைக்குதான் உங்களை மீட் பண்றோம். இருந்தாலும் போராட்டம் கரெக்டா துவங்கினப்ப சட்டமன்றம் நடந்துட்டு இருந்ததுன்னா உடனே கவனத்துக்கு சொன்னாங்க. நான் உடனே இந்த சட்டமன்றத்துல அதை காப்பி கூட உங்களுக்கு கொடுக்குறேன். ஆமா, சட்டமன்றத்துல அது மூணு நாள் தான் இந்த முறை சட்டமன்றம் நடந்துச்சு. அதுல இந்த மருத்துவ கழிவு ஆலை தொடர்ந்து எதிராக பொதுமக்கள் போராடுகிறார்கள். ஆக இத வந்து தடுத்து நிறுத்த வேண்டும் என்று கவன ஈர்ப்பு தீர்மானம் கொண்டு வந்து அந்த கவன ஈர்ப்பு தீர்மானத்துல சட்டமன்ற உறுப்பினர் என்ற முறையில் நான் கையெழுத்திட்டு எங்களுடைய பொதுச் செயலாளர் அண்ணன் எடப்பாடியார் அதுல கையொப்பம் போட்டிருக்கிறார். இதை நிப்பாட்டணும். அது இப்ப வாட்ஸ்அப்ல நீங்க பாத்துக்கணும், கொடுத்துட்டோம். ஆனால் இந்த அரசு சட்டமன்றத்துல அன்னைக்கு கவன ஈர்ப்பு தீர்மானத்தை பேசுவதற்கு அன்னைக்கு ஏன்னா மொத்தம் மூணு நாள்னால பல்வேறு அலுவலர் காரணமா நிறைய நாள் நடந்தா ஃபைட் பண்ணி கொண்டு வந்திருக்கோம். இந்த கவன ஈர்ப்பு தீர்மானம் சட்டமன்றத்தை எடுத்துக்கொள்ள நாம் கொடுத்துட்டோம். தகவல்ல அது ஆதாரம் இருக்கு, ரெக்கார்டு இருக்கு, கொடுத்துட்டோம். இது பாயிண்ட் நம்பர் ஒண்ணு, முழுசா உங்களுக்கு ஆதரவா இருக்கும். ரெண்டாவது ஒரே பாயிண்ட் நம்ம ரொம்ப நேரம் சொல்ல வேண்டியதில்லை. இதே அதிமுக ஆட்சி இருந்த பொழுது நான் அமைச்சர், நாங்கெல்லாம் அமைச்சராக இருந்த பொழுது இங்க நம்ம ஹைட்ரோ கார்பனுக்காக போராடினாங்க நம்ம நெடுவாசல்ல. நாங்க ஆட்சியில இருந்தோம், நேரா போனோம், காரை நிப்பாட்டினோம், அவங்கள பார்த்தோம், என்னம்மா அவங்க போற, இங்க வரக்கூடாது, அவ்வளவுதானே, ரைட், உங்கள ஊர்ல எல்லாரும் போராட வேணாம், சிரமப்படாதீங்க, ஒரு நாலு பேர் வாங்க, நேரா முதலமைச்சர் கூட்டிப்போம் அப்படின்னு வேலு ஆசிரியர்னு அவர் தான் போராட்ட தலைமை. அவர் இன்னைக்கு இறந்துட்டார். அவரை அழைச்சிட்டு நேரா வந்து கோட்டைக்கு போய் அடுத்த நாளே முதலமைச்சர் எடப்பாடியாரை பார்த்து அவரோட இருந்து மனுவை கொடுத்து, ரைட், ஹைட்ரோ கார்பன் இனிமே ஒரு துளி கூட வெட்டுவதற்கு அனுமதி கிடையாது அப்படின்னு போர்டு அடிச்சவர் முதலமைச்சர் எடப்பாடி. இப்ப அது மாதிரி யாராவது சொல்லுவாங்களா? யாராவது சொன்னாங்களா உங்களுக்கு? ரெண்டாவது சொல்றேன், இந்த பூமி, இந்த பிசானத்தூர் பூமி, கந்தர்வகோட்டை தாலுகா முழுக்க முழுக்க விவசாய பூமி. இதை ஏற்கனவே பாதுகாக்கப்பட்ட வேளாண் மண்டலமாக எம்எல்ஏ தெரியும், பாதுகாக்கப்பட்ட வேளாண் மண்டலமாக நம்ம தஞ்சை மண்டலத்தை டெல்டா அறிவிச்சப்ப கந்தர்வகோட்டை தாலுக்காவே அதை சேர்த்துக்கிறோம். தெரியும் தகவல். அதனால இதுல வேற ஃபேக்டரி கொண்டு வரக்கூடாதுன்றக்காக நம்ம ஏற்கனவே நம்ம ஆட்சியில் பண்ணிருக்கிறோம். உங்களுக்கு எல்லாம் நீங்க எல்லாம் நம்ம சிகப்பு துண்டு அணியில எங்க தோழர்கள்லாம் நன்றாக தெரியும், உங்க எல்லாருக்கும் தெரியும். அதனால நான் என்ன சொல்ல வரேன்னா, ஒரு கம்பெனியோ ஃபேக்டரியோ அது யாரா இருந்தாலும் நீங்க விரும்பினா இருக்கலாம், மக்கள் எதிர்த்தா அது இருக்கக்கூடாது. இதுதான் எங்க நிலைப்பாடு. இந்த நிர்வாகம், ஆட்சி, அரசு என்பது மக்களுக்காக மட்டும்தான். நீங்க ஒரு விஷயத்தை விரும்பல அப்படின்னா அதை கலெக்டரா இருந்தாலும் அல்லது மந்திரியாக இருந்தாலும் அல்லது யாரா பிடிஓ இருந்தாலும் தாலுகா அதிகாரியா இருந்தாலும் அதை வந்து அதை அனுமதிக்க கூடாதுதான் எங்களுடைய நிலைப்பாடு. கரெக்டா? இவ்வளவுதான் பாயிண்ட். அதனால நீங்க மனவலிமையோடு தொடர்ந்து போடுங்க, தொடர்ந்து போராடுங்க, எந்த பொய் வாக்குறுதியும் நம்பாதீங்க. ரிட்டனா வர்ற வரைக்கும் நீங்க வந்து களத்துல நில்லுங்க, அப்பதான் சாதிக்க முடியும்.